Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சமீபத்தில் திமுக பொருளாளர் Duraimurugan அவர்களோட வீட்டில் வருமான வரித்துறை அதிகாரிகள் மற்றும் தேர்தல் பறக்கும்படி அதிகாரிகள் வந்து சோதனை நடத்தினாங்க. அதில் முதல் கட்டமாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வீட்டில இருந்து ரூபாய் பத்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான ரொக்கமும் திமுக தேர்தல் வியூகம் தொடர்பான முக்கிய ஆவணங்கள் வந்து சிக்கியிருக்கு. அந்த நேரத்தில் தான் வருமான வரித்துறை அதிகாரிக்கு ஒரு ரகசிய தகவல் வந்து கிடைச்சிருக்கு. அதுல வந்து திமுக நிர்வாகி Duraimurugan அவர்களுக்கு சொந்தமான கல்லூரிகளில் இருந்து ரூபாய் இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான ரொக்கம் சற்று முன்பு தான் அங்கிருந்து இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு அந்த தகவலை அறிந்த வருமான வரித்துறை அதிகாரிகள் அவர்களுக்கு சொந்தமான அனைத்து கல்லூரிகளுமே போய் சோதனை செஞ்சிருக்காங்க. இருந்தாலும் அந்த இடத்துல எந்த ஒரு தடயமும் கிடைக்கல. அந்த நேரத்துல தான் வேலூர் காட்பாடியில் இருக்கிற காவல் நிலையத்திற்கு ஒரு மர்ம நபர் ஒருவர் போன் பண்ணியிருக்காங்க. அதுல வந்து அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, திமுக பிரமுகர் Duraimurugan அவர்களுக்கு நெருங்கிய நண்பரான பூஞ்சோலை ஸ்ரீனிவாசன் அவர்களின் சகோதரிக்கு சொந்தமான ஒரு குடோன்ல இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான ரொக்க பணம் வந்து பதுக்கி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு. இதனைத் தொடர்ந்து அந்த தகவல் வந்து வருமான வரித்துறை அதிகாரிகளுக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது தெரிஞ்ச அவங்க சற்றும் தாமதிக்காம துணை ராணுவத்தினோட உதவியோட அந்த இடத்துல போய் சோதனை செஞ்சிருக்காங்க. அந்த இடத்துல அவங்களுக்கு தகவல் வந்தது போலவே இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான ரொக்க பணமும் சிக்கி இருக்கு. இது வந்து தமிழ்நாடு அரசியல் வட்டாரத்துல ஒரு பெரிய பரபரப்பு வந்து ஏற்படுத்திச்சு. இப்படி மிகவும் ரகசியமாக பாதுகாக்கப்பட்டு வச்சிருந்த இந்த பணம் பற்றிய தகவலை வருமான வரித்துறை அதிகாரிகளுக்கு தெரிவிச்சது கண்டிப்பா ஒரு வேலூர் மாவட்டத்தை சேர்ந்த முக்கியமான திமுக பிரமுகராக தான் இருக்கணும் அப்படின்னு Duraimurugan அவர்கள் தரப்புல இருந்து தெரிவிக்கப்பட்டிருந்துச்சு. அவங்க சந்தேகிக்கிற அந்த நபர் யாரு அப்படின்னா பூஞ்சோலை ஸ்ரீனிவாசன். இந்த பூஞ்சோலை ஸ்ரீனிவாசன் வேலூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான். இவங்க வந்து திமுகவோட இடம் பிடிச்சிருந்தாலும் Duraimurugan வந்து அவங்களுக்கு எந்த ஒரு கட்சி தொடர்பான முக்கிய பொறுப்புகளையும் வந்து ஒதுக்கவில்லையாம். இதனால ரொம்ப காலமாகவே Duraimurugan மீது அதிருப்தியாக இருந்த பூஞ்சோலை ஸ்ரீனிவாசன் தான் இத்தகைய ஒரு செயல் செஞ்சிருக்கணும் அப்படின்னு Duraimurugan தரப்புல இருந்து சந்தேகிக்கப்படுகிறது. இருந்தாலும் இந்த செய்தி எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.